வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இது வரைக்கும் நாம கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட எபிசோட்ஸை தொகுத்து வழங்கிட்டோம் இந்த பிக் டாபிக் ஷோ சார்ந்து. ஆனால் இந்த எபிசோட் ரொம்ப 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 முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு எபிசோட். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு முறை ஏ ரஹ்மான் சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, யோ அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருக்க, சாதியால பயங்கரமான தள்ளுறாங்க அது இதுன்ற, நீ என்னயா பண்ண நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டிருப்பாரு. நல்லா உரைக்க வைக்கிற மாதிரி அந்த கேள்வி அமைஞ்சிருந்துச்சுங்க. எனக்கு இந்த பிரச்சனை அதனால தான் சாதிக்க முடியல, எனக்கு அந்த பிரச்சனை இதனால தான் சாதிக்க முடியலன்னு பல பேரும் சொல்லுவாங்கல்ல. இது எல்லாத்தையும் பொய்ப்பிக்கிற மாதிரி ஒரு மாணவி மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. இந்த கர்நாடகாவில் hijab இஷ்யூவை யாருமே மறந்துருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ள மையமாக சிக்கியிருந்த ஒரு மாணவி கர்நாடகாவில் அந்த மாநிலத்திலேயே முதலிடம் பிடிச்சிருக்காங்க ப்ளஸ் டூ எக்ஸாம்ஸில். எவ்வளோ பெரிய ரெக்கார்டு பார்த்தீங்களா? இதுதாங்க பெரிய சாதனை, இதுதான். ஏன்னா இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நாடுன்னு சொல்லப்பட்டாலும் கர்நாடகாவில் என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக இந்தியா அளவுக்கு அந்த விஷயம் பரவுனது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லாம் கருத்து சொல்ல ஆரம்பிச்சது. என்னப்பா இந்தியாவில் இது போல நடக்குது அது இதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த மாணவி முதலிடம் பிடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. முதல்ல ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாம் என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா அந்த மாணவியோட சாதனையை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் டிசம்பர் மாதம் இந்த டைம்லேயே இந்த கர்நாடகாவில் hijab சார்ந்த பிரச்சனை மைல்டாக ஆரம்பிச்சது. அதாவது கல்வி நிலையங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், காலேஜஸாக இருக்கட்டும், யூனிவர்சிட்டிஸாக இருக்கட்டும், அங்கெல்லாம் இந்த ஹிஜாபாக இருக்கட்டும், பர்தாவாக இருக்கட்டும், புர்கா இதெல்லாம் போட்டு வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. இது ஆக்சுவலாக அவங்களோட மதம் சார்ந்த ஒரு பெரிய நம்பிக்கையவே சீர்குலைக்கிற மாதிரி அமைஞ்சிடுச்சு. ஏங்க நாங்கள் அதை போட்டு வரதுல என்னங்க பிரச்சனை? மற்ற மதத்தினர் அவங்கள அடையாளம் சார்ந்து இந்த கழுத்தில் டாலர் போடுறதா இருக்கட்டும், கைகளில் கயிறு கட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் பண்ண தப்புன்னு சொல்லின்னு சொல்லிட்டு அந்த மாணவிகளுக்குள்ள பேச்சு வலுக்க ஆரம்பிச்சது. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர்ல. இதுக்கப்புறம் அந்த விஷயம் அப்படியே பூதாகாரமாக மாற ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் பிப்ரவரி மாதம் பகிரங்கமாக வீதியிலேயே இந்த பிரச்சனை எதிரொலிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. நேஷனல் மீடியா மட்டும் கிடையாது, உலகளவில் இருக்க மீடியாஸாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற லோக்கல் மீடியாவாக இருக்கட்டும், எல்லாரும் அந்த இஷ்யூவை கவர் பண்ணாங்க. ஹிஜாபுக்கு நோ அப்படின்ட்டு ஒரு சில ஹிந்து அமைப்பினர்லாம் கர்நாடகாவில் போர்க்கொடி தூக்குனாங்க. இது போல் hijab அணிஞ்சிட்டு யார் வந்தாலும் காலேஜுக்குள்ளே விடக்கூடாதுப்பா, ஸ்கூலுக்குள்ளே விடக்கூடாதுப்பா அப்படின்ட்டு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு ஒரு படி மேலே போய் என்ன பண்ணாங்கன்னா, மாணவிகள்லாம் ஷாலை காவி நிறத்தில் ஷாலை அணிஞ்சுக்கிட்டோம், மாணவர்கள்லாம் காவி நிறத்தில் துண்டை அணிஞ்சுக்கிட்டோம், அங்கே இருக்க கல்வி நிலையங்களில் போயிட்டு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவங்க ஹிஜாப்லாம் போட்டுறக்கூடாதுங்க, இதுதாங்க எங்க அடையாளம்னு அவங்க மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அங்கங்க ஊர்வலங்கள் போறது என்ன, ஒரு ஏரியாவில் ஆரம்பிச்ச அந்த ப்ரொட்டஸ்ட் அப்படியே பல ஏரியாக்களுக்கு மாறினது என்ன, இப்படியே விஷயம் பெருசா போச்சு. சில கல்லூரிகளை என்ன பண்ணிட்டாங்க, தடையே விதிச்சிட்டாங்க.
இது போல குல்லா, hijab, பர்தா, புர்கா இதெல்லாம் போட்டு வரக்கூடாது, மத அடையாளங்களை குறிக்கிற மாதிரி இருக்கு, ஸோ நீங்களாம் அப்படி வரக்கூடாதுமா, அதெல்லாம் போட்டீங்கன்னா கேம்பஸ்குள்ள வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. இந்த விவகாரம் பெருசா மாறவே இந்த இஸ்லாமிய மாணவிகள் இருக்காங்களே, அவங்க ஒரு பக்கம் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அவங்க சொன்ன முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? hijab அப்படின்றது எங்க தலையை மட்டும்தான் மறைக்குமே தவிர மூளையை மறைக்காது. நாங்க எதுக்கு வந்தோம்? படிக்கிறதுக்கு. அந்த வேலையை நாங்க சரியா பண்ணுவோம். இங்க வந்து நாங்க மத பெருமையில பேசிக்கிட்டு இல்லையேங்க அப்படின்னாங்க. ஏன் திடீர்னு தடை விதிச்சிங்க அப்படின்ற கேள்வியை கேட்டாங்க. இவ்வளோ வருஷங்களா நாங்க போட்டு வரோம், அப்பெல்லாம் எதுவுமே சொல்லலை, இப்ப திடீர்னு ஏங்க தடை விதிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப அந்த சைட்ல இருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? இல்லம்மா, இது போல நீங்க இது போல போட்டு வரதுனால மற்ற மத மாணவர்கள் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஸோ இதனாலதான் நாங்க இந்த தடையை கொண்டு வரோம்னு கர்நாடகால அந்த தடை விதிச்ச ஒரு சில கல்லூரிகள் விளக்கம் கொடுத்துருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த போராட்டங்கள் அங்கங்க நடந்துகிட்டு இருந்துச்சுல, அந்த போராட்ட காலத்துக்குள்ள ஒரு சில விஷமிகளும் புக நேரிட்டுச்சு. ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க, கையில ஆயுதங்களோடு அந்த போராட்ட களங்கள்ல புகுந்துட்டாங்க. அந்த போராட்டத்தை எப்படியாவது கலவரமா மாத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான எண்ணத்துல இருப்பானுங்க பாத்தீங்களா. உலக நாடுகள் பல நாடுகளை பொறுக்க இருக்க தான் செய்யறானுங்க. அமைதியா நடந்துட்டு இருக்க ஒரு போராட்டத்தை எப்படியாவது கலைக்கணும், அதை ஒரு மத கலவரமா மாத்தணும்னு சொல்லிட்டு எதனா வேலையை பார்த்து விட்டுருவாங்க. கூட்டத்துக்குள்ள போயிட்டு கல் எடுத்து அடிக்கிறது, அங்க இருக்க யாராவது மாணவ மாணவிகளை தாக்கிட்டு அவங்க தான்ப்பா தாக்குனாங்க அப்படின்றது, இது போல கேவலமான வேலையை பார்ப்பானுங்க. இந்த முயற்சியும் அங்க நடந்துச்சு. ஆனா நல்ல வேலை அங்க இருந்த போலீசார் உடனடியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. சந்தேக நபர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. ஒரு சிலர் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அவங்கள தேடுற வேலையும் பண்ணியிருந்தாங்க. பிடிச்சி விசாரிக்கிறப்பதான் அவனுங்க கலவரம் பண்றதுக்கு உள்ள வந்தான்ன்ற உண்மையே தெரிய வந்திருந்துச்சு. இந்த hijab சார்ந்த விவகாரம் இருக்குல்ல, இது ஹைகோர்ட்டுக்கு போகுது, அப்படியே சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போகுது. இது போல நாங்கள் ஸ்கூல்ஸ்க்கும் காலேஜஸ்க்கும் புர்கா போட்டு போறதுக்கோ இந்த hijab அணிஞ்சிட்டு போறதுக்கோ அனுமதி கொடுக்கணும், இதை சார்ந்த நீதித்துறை எங்களுக்கு நீதியை வழங்கணும்னு நீதிமன்ற கதவுகளை அந்த இஸ்லாமிய மாணவிகள் தட்டினாங்க. இந்த இஸ்லாமிய மாணவிகளை நீதிமன்ற கதவை தட்டினாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த குழுவுல இருந்த ஒருத்தவங்க தான் தபசும். அவங்க வேற யாரும் இல்லை, இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கீங்களே இவங்க தாங்க, இந்த மாணவி தான். இவங்க பியூசி டூ, அதாவது நம்ம பிளஸ் டூன்னு சொல்லுவோம்ல, அப்படி எடுத்துக்கங்க. இந்த காலேஜில் சேர போறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு இறுதி படிப்பு, ஓகேவா. இந்த எக்ஸாமை இந்த கர்நாடகா மாணவ மாணவிகள் இருக்காங்களே அவங்க கூட சேர்ந்து இவங்களே எழுதியிருந்தாங்க. அப்பேற்பட்ட அந்த பிளஸ் டூ எக்ஸாமினேஷன் ரிசல்ட் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. அதுல என்ன தெரியுமா ரிசல்ட் வந்திருக்கு? தபசும் ஷேக்கான இவங்க மாநிலத்திலேயே முதலிடம், மாநிலத்திலேயே முதலிடம். இந்த கலைப்பிரிவு இருக்குல்ல, இந்த ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அதுல இவங்க தாங்க டாப்பு. கர்நாடகா முழுக்கவே இந்த இஸ்லாமிய மாணவி தான் டாப்பு. அதுவும் மூன்று பாடங்கள்ல சென்டமே, ஒரு பாடத்துல சென்டம் அடிக்கிறதே பெரிய விஷயம், மூன்று பாடங்கள்ல சென்டம் அடிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமா இருக்க அறுநூறு மதிப்பெண்களுக்கு இவங்க பெற்ற மதிப்பெண் எவ்வளவு தெரியுமா? ஐநூற்று தொண்ணூற்று மூன்று. எந்தவித பிரச்சனையும் இல்லாம இருக்கிற ஒரு மாணவ மாணவி சாதிக்கிறதே பெரிய விஷயம். ஆனா இவ்வளோ பெரிய சர்ச்சை கர்நாடகாவையே புரட்டி போட்டுச்சு. அந்த வழக்கு நோக்கி நீதிமன்றம் போன அந்த மாணவிகள் குழுவில் இருந்த ஒரு மாணவியான தபசும் இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. இதை சார்ந்து அவங்க கிட்ட சமீபத்துல நிறைய நேஷனல் மீடியாலாம் இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. நீங்க என்னங்க ஃபீல் பண்றீங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனையை தாண்டி வந்திருக்கீங்க, சாதிச்சிருக்கீங்க, என்னங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க எல்லா விஷயத்தையும் விவரிச்சாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, எனக்கு மொதல் வருஷம் எஜுகேஷன் அப்படின்றது நல்லதாங்க போச்சு இந்த சர்ச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
ஆனால் அந்த வருஷம் இறுதியில் பல சிரமங்களை நான் ஃபேஸ் பண்ண நேரிடுச்சு அப்படின்றாங்க. It means ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதம் வாக்குல இருந்து பிரச்சனை ஆரம்பிச்சதுல அதை மென்ஷன் பண்ணுறாங்க. hijab புர்கா அணிய முடியாத சூழல் எங்களுக்கு ஏற்பட்டுச்சு, இதனால படிக்காமலும் இருக்க முடியல அப்படின்றாங்க. அதாவது நீ இது போல உடைகளை போட்டு உள்ள வரக்கூடாதுப்பா, அப்படி வரதா இருந்தால் படிப்பை மறந்துன்னு சொன்னா எப்படி இருக்கும்? லிட்டரலாக அந்த ஒரு வழியை தான் அவங்க இங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. hijab விவகாரம் பெருசாக வெடிச்ச அந்த நேரத்தில் நான் என்னோட கல்வி நிலையத்துக்கே போகலை, ஏன்னா அந்த அளவு பதட்டத்தில் இருந்தேன், வெளியே போனால் என்ன நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே சில நாட்கள் வரைக்கும் தவிச்சேன்னு சொன்னாங்க. எத்தனை நாட்கள்? ரெண்டு வாரங்கள் வரைக்கும் அவங்க வீட்டிலேயே இருந்திருக்காங்க. கொடுமையில படிப்புக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் தடையாக வருது பார்த்தீங்களா? ஒன்று என் மதம், இல்லைன்னா என்னோட கல்வி. இது ரெண்டுத்துல ஒரு வாய்ப்பு மட்டும்தான் எனக்கு அந்த நேரத்தில் வழங்கப்பட்டிருந்துச்சு. இந்த ரெண்டுத்துல ஒன்றை தேர்வு செய்யற நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருந்தேன். மத சார்பற்ற நாட்டில், முக்கியமான விஷயம் இதுதான், மத சார்பற்ற இந்த நாட்டில் இதெல்லாம் நியாயமாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இது போல hijab லாம் அணிஞ்சிட்டு இந்த கேம்பஸ்குள்ள வரக்கூடாதுன்னு நீதிமன்றமே சொல்லி இருந்துச்சு, இந்த ஹைகோர்ட் சொல்லியிருந்தாங்க. அதை பின்பற்ற வேண்டிய சூழல் எங்களுக்கு உருவாச்சு. அதனால நான் கல்விதான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த hijab அணியாம உள்ள போயிருந்தேன்னு சொன்னாங்க. இப்பேற்பட்ட முடிவு அவங்க எடுக்கிறதுக்கு பிரதான காரணமே அவங்களோட பேரண்ட்ஸ் தானா. இதை அவங்களே ஓப்பனா பண்றாங்க. ஏன்னா நீங்க என்ன நினைப்பீங்க, ஓ பேரண்ட்ஸ்லாம் பயங்கரமா மத நிந்தனை கொண்டவங்களா இருந்திருப்பாங்க, அவங்கள மீறி எப்படி அந்த பொண்ணு உள்ள போயிருக்கும் hijab அணியாம அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த பண்ண சொன்னது அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் தானா. எந்த அளவுக்கு மெச்சூரா யோசிச்சிருக்காங்க பாருங்க. ஆனா ஒரு சில கேவலவாதிங்க இப்ப வரைக்கும் மதத்தை தூக்கி பிடிச்சி கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க. சரி ஓகே, தபசுமோட அப்பா அப்துல் காம் ஷேக், இவங்களோட அம்மா பர்வீன், இவங்க ரெண்டு பேரும் மகள் அழைச்சு கூப்பிட்டு பேசியிருக்காங்களாம். அந்த hijab இஷ்யூ பெருசா போயிட்டு இருந்துச்சுல, இவங்க கூட ரெண்டு வாரம் கல்வி நிலையம் போகாம வீட்டுல இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துல கூப்பிட்டு பேசியிருக்காங்களாம். நிதானமா பேசியிருக்காங்களாம். இல்லம்மா உனக்கு இப்ப எஜுகேஷன் முக்கியம், நீ அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இந்த விஷயத்தை நம்ம போக போக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களோட சுதந்திரத்தை பறிக்கிற விஷயம் அநீதி அப்படின்றத நீ மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும்னா நீ முதல்ல அந்த இடத்துல இருக்கணும். அந்த இடத்துக்கு நீ மேலே போகணும் அப்படின்னா அதுக்கு கல்வி ரொம்ப முக்கியம். ஸோ நீ படிப்பை கண்டினியூ பண்ணு, அதிகாரம் தன்னால வரும்னு அந்த பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த மாணவிக்கு ஏற்பட்டிருந்த அந்த குழப்பம் இருக்கு பாருங்க, மதம் முக்கியமா கல்வி முக்கியமான இந்த குழப்பம் அவங்களோட பெற்றோர் மூலமா தீர்த்து வைக்கப்பட்டுருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் கல்வி நிலையம் போக ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதான் முக்கியமான விஷயம், இன்னும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதான் அம்பேத்கர் சொல்லுவாருங்க, பேய் மாதிரி படி, இந்த உலகத்திலே உன்னை தவிர வேற யாரும் இந்த அளவு படிச்சிடக்கூடாது, அப்படி படி. இந்த படிப்பு உனக்கான ஆயுதமா இருக்கும். நீ அதிகாரத்துக்கு வந்த பிற்பாடு உன்னை சார்ந்திருக்க மக்களுக்கு நிறைய நல்லதை செய்யுன்னு சொல்லுவார்ல, அது அப்படியே தான் இவங்க லைஃப்பை பார்க்குறப்ப எனக்கு தோணுது. மொத முறையா hijab அணியாம அவங்க அந்த கல்வி நிலையத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. இவ்வளோ வருஷமா hijab போட்டு போனவங்க அந்த மொத நாள் போடாம உள்ள போயிருக்காங்க. அப்ப அவங்கள சுத்தி இருந்த மற்ற மத மாணவர்கள் இருக்காங்களே, அதுல சில பேர் எந்த விதமான கமெண்ட் அடிக்கல, எதுவுமே அவங்கள நகைப்புக்குள்ளதான் பேசவே இல்லை. புரிஞ்சுக்கிட்டாங்களாம், ஓகே இஷ்யூ போயிட்டு இருக்கு, என்ன இருந்தாலும் சக மாணவி, இந்த நேரத்தில் அவங்கள எதனா சொல்லி நாம காயப்படுத்தக்கூடாதுன்னு அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பசங்களுக்கு இருக்க மெச்சூரிட்டி சில வளர்ந்தவங்களுக்கு கிடையாது. கல்விக்காகவும் சில தியாகங்கள் செய்ய வேண்டி இருக்கு அப்படின்ற உண்மை எனக்கு அப்பதான் புரிஞ்சுதுன்னு இந்த மாணவி சொல்றாங்க.
இப்போ நான் மாநிலத்திலேயே முதலிடன்றாங்க. இதுதான் கெத்து. இவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டுக்கு அப்புறமும் அவங்க போயிருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காங்க. தபசும்க்கு இந்த உளவியல் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்து தான் நிறைய படிக்கணும்னு ஆசையாங்க. அதில் நிபுணத்துவம் பெறணுன்றதான் அவங்களோட லட்சியமாக இருந்துகிட்டு இருக்கான். இதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த ஆர்வி பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அங்கே ஆக்சுவலாக ரொம்ப புகழ்பெற்றது இது. இங்கே சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து சைக்காலஜி தான் இங்கே படிக்க போறாங்க. மருத்துவ உளவியல் இருக்குல்ல, ஆக்சுவலாக இதில் உச்சம்னு அதை தான் சொல்லுவாங்க. மருத்துவ உளவியல்ல நான் நிபுணத்துவம் பெறணும், அதோட முதற்படி தான் இந்த சைக்காலஜி அப்படின்னு இருக்காங்க. என்னப்பா இதை ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னா பெருசாக சொல்றியாப்பா, என்ன ஒரு ரெண்டரை லட்சம் பேர் எழுதிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ட்விஸ்ட்டு. இந்த தேர்வை எழுதுனவங்க ஒட்டுமொத்தமாக ஏழு லட்சத்து ரெண்டாயிரத்து அறுபத்தி ஏழு பேர் எழுதியிருக்காங்க. இதில் தேர்ச்சி பெற்றவங்க ஐந்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று ஒன்பது பேர். அதாவது இதில் பாஸ் பண்ணவங்க ரேஷியோ பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்கு புள்ளி ஆறு ஏழு சதவிகிதம். இதில் இவங்களை பற்றி சொல்லிட்டேன். இந்த கலை பிரிவில் இவங்க அடிச்சிட்டாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு. அடுத்தபடியாக வணிக பிரிவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அனன்யா அப்படின்ற மாணவி முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க அறுநூற்று இருபத்தஞ்சுக்கு அறுநூறு மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அண்ட் அறிவியல் பிரிவில் பார்த்தீங்கன்னா கௌசிக் அப்படின்ற மாணவர் முதலிடம் பிடிச்சிருக்காரு. அவர் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்று தொண்ணூற்று ஆறு எடுத்திருக்காரு. மகளே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தடை அதை உடை, அவ்வளவுதான். நெகட்டிவா பேசுற பசங்களை கூட வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்கள்லையும் மதசாயம் பூசப்பட்டு அதையே ஒரு பிம்பமா நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இது போல நெகட்டிவ் வைப் இருந்தாலே உருப்பட முடியாது. ஏன் நீங்க உருப்புடல அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அதுவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கூட இருக்க சேர்க்கை சரியில்லைன்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு நீங்க பாசிட்டிவ் பர்சன்ஸ் கூட சேர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட எண்ணங்களும் பாசிட்டிவா மாறும். சேர்க்கை சரியில்லைன்னா ரொம்ப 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 கஷ்டம். என்னதான் வறுமையா இருக்கட்டும், என்னதான் இடர்பாடுகளா இருக்கட்டும், மத நிந்தனைகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டி சாதிக்க முடியும். அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் தான் இந்த தபசும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கல்வியின் மூலம்தான் அதிகாரம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் பெருசா படிக்கலையேப்பா, அவங்களுக்கு அதிகாரம் கிடைக்கலையா அப்படின்னு தர்க்கமா பேசுனீங்க அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கு பதவி இருக்கிற வரைக்கும் தான். அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சுன்னா ஜெயிச்சாதான் அவங்களுக்கு திரும்ப பதவியில் இருக்க முடியும். புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நிதர்சனம். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எடுத்துக்கோங்களேன், அவருக்கு அஞ்சு வருஷமா சர்வீஸ், பத்து வருஷமா, பதினஞ்சு வருஷமா, ரிட்டையர்மெண்ட் காலம் வரைக்கும் அவர் பாட்டுன்னு உழைச்சிக்கிட்டு இருக்கலாம். ஒரு மாவட்டத்தையே கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதெல்லாம் தனி கெத்து. அப்பேற்பட்ட அதிகாரம் படிச்சதுனால தான் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் கிடைச்சிருக்கு. அரசியல்வாதிகளை விட இந்த அரசு எந்திரத்துல முக்கியமான பார்ட்டா இருக்காங்களே ஐஏஎஸ் அஃபீஷியல்ஸ், அவங்க அளவுக்கு போகணும்னா படிப்பு தாங்க முக்கியம். அதிகாரத்தை கையில் எடுங்க, அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணுங்க. இதை விட்டுட்டு வன்முறை பண்றேன்ட்டு ஆயுதத்தை கையில் எடுக்கிறது முழுக்க முழுக்க முட்டாள்தனம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உடையால கல்வியை மறைக்கவே முடியாது. நான் இந்த மதத்துக்கு ஆதரவாவோ அந்த மதத்துக்கு ஆதரவாவோ இல்லை ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராகவோ பேசல. இப்போ வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே இந்த கான்டென்ட்டை நியூட்ரலாக தான் வழங்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கும் சில பேர் மதசாயம் பூசுவீங்க, நீ இப்படி இருந்துட்டு அப்படி பேசலாமா அது இதுன்னு சொல்லிட்டு. உலக தர்மம் உண்மையை உடைக்கணும், உடைக்கிறேன், அவ்வளோதான். புரிஞ்சவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்களா அந்த போராட்டம் நடந்தப்ப, hijab அப்படின்றது எங்க தலையை தான் மறைக்கும், மூளையை மறைக்காதுன்னு. இதோ ப்ரூவ் பண்ணிட்டாங்க பாருங்க. நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், பிறர் உணர்வுகளுக்கும் மதிப்பு வழங்கணும். உதாரணத்துக்கு இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மா என் நெத்தியில வந்து திருநீர் வைக்கிறாங்கன்னா நான் அவங்க முன்னாடி அதை அழிக்க மாட்டேன், காத்திருப்பேன். இதுதான் மற்றவங்க நம்பிக்கைக்கு நாம கொடுக்குற முக்கியத்துவம். நான் சின்ன உதாரணம் தான் சொன்னேன். இது மாதிரி பலருக்கும் பல நம்பிக்கைகள் இருக்கும். சில பேருக்கு இறை நம்பிக்கை மேலோங்கி இருக்கும், சில பேருக்கு இறை நம்பிக்கை இருக்காது. இதுக்காக தெய்வத்தை நம்புறவன்லாம் நல்லவன், நம்பாதவன் கெட்டவன் அப்படின்ற நிலைப்பாடு நாம வந்துட்டோம்னா உலகத்திலேயே நம்மளை விட ஒரு கீழ்த்தரமான முட்டாள் வேற யாருமே இருக்க மாட்டான். ஸோ மற்றவங்க நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் அதுக்கு மதிப்பு கொடுக்க பழகலாம். உலக அளவில் இந்தியாவுக்கு இருக்க பெரிய ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? வேற்றுமையில் ஒற்றுமை. பலதரப்பட்ட மொழிகள், பலதரப்பட்ட இனங்கள், பலதரப்பட்ட மதங்கள் இருந்தும் ஒற்றுமையா இருந்துகிட்டு இருக்கோம். இந்தியா தாண்டி வெளியே போனால் நம்மளாம் இந்தியன்னு சொல்லி நின்றுகிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட ஒற்றுமையை குலைக்க சில பேர் சதி பண்றாங்கன்னா துணை போவாதீங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.